உருண்டையாக இருக்கிற நெல்லிக்காய் பார்த்துருப்பீங்க. இது பாருங்க, நீள நீளமாக இருக்குது. இது ஒரு வகை நெல்லிக்காய். இது பாரு, எங்கே முடிச்சிருக்குதுன்னு பாருங்க நெல்லிக்காய். இது பாருங்க, நெல்லிக்காயெல்லாம் பொறிச்சுக்கலாம். வேரில் பிடிச்சிருக்குது, கீழே அழுகி கிடக்குது. இதெல்லாம் இதெல்லாம் கீழே விழுந்துருச்சு. இதுவும் கூட நல்லா இருக்குது. இந்த நெல்லிக்காய் வந்து புளிப்பாக தான் இருக்கும். நான் ஒரு பழம் சாப்பிட்றேன். செம புளிப்பு. அதாவது இது கேரளாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது. பாருங்கள் எப்படி இருக்குது நெல்லிக்காய். மரமெல்லாம் பார்த்தா நம்ம சாதாரண நெல்லிக்காய் மரம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் காய் வந்து வித்தியாசமாக இருக்குது பாரு. இப்போ தொண்டை வரைக்கும் பிடிக்குது புளிப்பு.